கணிசி கொங்கு திருமண தங்க மையம் வரன் அறிமுகம் பதிவு என் ஜி கே மூன்று எட்டு பெயர் திவ்யா படிப்பு பீகாட்சடி மேத்தமெட்டிக்ஸ் வயது இருபத்தேழு கொங்கு விமான கவுண்டர் பொருடந்து குலம் கேது ஜாதகம் துலாம் ராசி விசாகம் நட்சத்திரம் தொழில் விவரம் வீட்டில் உள்ளார் சொத்து விவரம் காஞ்சிரி வீடு சைட் ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் வாடகை வருமானம் இருபதாயிரம் மற்றும் கார் எதிர்பார்க்க நல்ல குடும்பம் நல்ல படிப்பு நல்ல வேலை மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கொங்குமேட்டு மணி டாட் கோம் வெப்சைட்டில் பதிவு எண் மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஆறையில் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என தாய் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி